ஆர்ஜின் by டான் பிரவுன், அத்தியாயம் 92. மதிமயங்கி உட்கார்ந்திருந்த ஆம்ரா வைடல் இச்சமயத்தில் தன்னைப் போலவே உள்ள உலகம் முழுவதிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்கள் எட்மண்டின் அறிவிப்பில் முற்றிலுமாக ஈர்க்கப்பட்டிருப்பதை கற்பனை செய்து பார்த்தாள். அதனால் நான் தவறவிட்ட அந்த உட்பொருள் என்ன என்றான் ஹெட்மன். என்னுடைய ஆதி முதல் சாறு ஏன் உயிரை உருவாக்க மறுக்கிறது? எனக்கு தெரியவில்லை. அதனால் வெற்றிகரமான அறிவியலாளர்கள் எல்லோருமே செய்ததுதான் நானும் செய்தேன். நான் என்னை விட புத்திசாலியான ஒருவரிடம் இதை பற்றி கேட்டேன். அறிவுஜீவித்தனமான கண்ணாடி அணிந்திருந்த ஒரு பெண் தோன்றினாள். Doctor Constance Gerard, biochemist, Stanford பல்கலைக்கழகம். நம்மால் எப்படி உயிரை உருவாக்க முடியும்? அதற்கு தன் தலையை குலுக்கியபடியே சிரித்தார் அந்த அறிவியலாளர். நம்மால் முடியாது. அதுதான் விஷயமே. சிருஷ்டி நிகழ்முறை. உயிரற்ற ரசாயனங்கள் உயிருள்ளவற்றை உருவாக்குகின்ற வரம்பை கடப்பது என்னும் நிலை என்று வரும்போது நம்முடைய அறிவியல் எல்லாமும் காணாமலே போய்விடுகின்றன. அது எப்படி நடந்தது என்பதை விளக்குவதற்கு வேதியியலில் எந்த இயக்கவியலும் இல்லை. உண்மையில் உயிரணுக்கள் தாங்களாகவே உயிர் வடிவங்களாக அமைத்துக் கொள்கின்றன என்ற கருத்தே சிதற்றல் விதியுடன் நேரடியாக முரண்படுவதாக தோன்றுகிறது. சிதற்றல் என்று திரும்பவும் கூறிய ஹெட்மன் இப்பொழுது ஒரு அழகான கடற்கரையில் தோன்றினான். சிதற்றல் என்பதை வேடிக்கையாக சொன்னால் சிதறி போகின்றவை. அறிவியல் மொழியில் ஒரு திட்டமிட்ட அமைப்பு தவிர்க்கவே முடியாமல் சிதைவுறுகிறது. அவன் தன் விரல்களை சொடுக்கிய போது அவன் காலடியில் ஒரு சிக்கலான மணற்கோட்டை தோன்றியது. நான் மில்லியன் கணக்கான மணற்துகள்களை கொண்டு ஒரு கோட்டையாக உருவாக்குகிறேன். இந்த பிரபஞ்சம் இதை பற்றி என்ன நினைக்கிறது என்று பார்ப்போம். சில நொடிகளில் ஒரு அலை வந்து அந்த கோட்டையை அடித்துச் சென்று விட்டது. ஆஹா, என்னுடைய முறைப்படியான துகள்களை கண்டுபிடித்துவிட்ட பிரபஞ்சம் அவற்றை சிதறடித்து கடற்கரை நெடுக்கிலும் பரப்பிவிட்டு விட்டது. இதுதான் சிதற்றல் வேலை. அலைகள் ஒன்றும் கடற்கரையில் மோதி மணற்கோட்டை வடிவில் மணலை சேர்த்துவிட்டு செல்வதில்லை. சிதற்றல் கட்டுமானத்தை சிதைக்கிறது. பிரபஞ்சத்தில் மணற்கோட்டைகள் அடுத்தடுத்து உருவாவது இல்லை, அவை காணாமல் மட்டுமே போகின்றன. மறுபடியும் தன் விரல்களை சொடுக்கிய ஹெட்மன் இப்பொழுது ஒரு நேர்த்தியான சமையல் அறையில் மீண்டும் தோன்றினான்.
நீங்கள் காஃபியை சூடுபடுத்தும் போது என்ற அவன் மைக்ரோவேவில் இருந்து ஒரு கொதிக்கும் கோப்பையை இழுத்தான். அந்த கோப்பையில் உள்ள வெப்ப ஆற்றலில் கவனம் செலுத்துகிறீர்கள். அதே கோப்பையை ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே வைத்து இருந்து விட்டீர்கள் என்றால் அந்த வெப்பம் அறைக்குள் சிதறி தன்னை சமமாக பரவவிட்டு கொள்ளும். அதாவது கடற்கரையில் உள்ள மணற்துகள்களை போன்று. மறுபடியும் சிதற்றல் தான். இந்த நிகழ்முறை திரும்ப நிகழ்த்த முடியாத ஒன்று. நீங்கள் எவ்வளவு நேரம்தான் காத்திருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சம் உங்கள் காஃபியை மாய்மாலமாக மறுபடியும் சூடுபடுத்தவே போவது இல்லை. ஹெட்மன் சிரித்தான். அது உங்களுடைய உடைந்த முட்டையை ஒட்ட வைக்கவும் செய்யாது, அரிக்கப்பட்ட கோட்டையை கட்டித்தரவும் செய்யாது. சிதற்றல் என்ற பெயரில் முன்பொரு முறை அமைக்கப்பட்ட ஒரு ஓவியம் ஆம்ராவின் நினைவுக்கு வந்தது. ஒரு சரியான பழைய சிமெண்ட் பாலங்கள் ஒவ்வொன்றும் தனக்கு முன்பிருந்தவற்றை காட்டிலும் அதிகப்படியாக சிதைந்திருக்க அவை மெல்ல கூலங்களாக அதிகரித்து கொண்டே சென்றன. கண்ணாடி அணிந்த அறிவியலாளர் டாக்டர் ஜெரார்ட் மறுபடியும் தோன்றினார். நாம் ஒரு சிதற்றல் பிரபஞ்சத்தில்தான் வாழ்கிறோம் என்றார் அவர். இந்த உலகின் பௌதிக விதிகம் தற்போக்கானவை, முறைப்படுத்தப்பட்டவை அல்ல. அதனால் இதுதான் கேள்வி. உயிரற்ற ரசாயனங்கள் எவ்வாறு தங்களை சிக்கலான உயிர் வடிவங்களாக மாயாஜாலமாக அமைத்துக் கொள்கின்றன? நான் ஒருபோதும் மதம் சார்ந்த ஆள் கிடையாது. ஆனால் உயிர் வாழ்க்கையின் இருப்பு மட்டும்தான் என்பது படைத்தவர் என்ற விஷயம் குறித்த பரிசீலனை செய்ய தூண்டுகின்ற ஒரே அறிவியல் மர்மமாக இருந்து வந்திருக்கிறது என்பதை நான் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது. தன்னுடைய தலையை குலுக்கிக் கொண்டு தோன்றினான் ஹெட்மன். புத்திசாலிகள் படைத்தவர் என்ற வார்த்தையை பயன்படுத்தும் போது அது என்னை திடுக்கிடதான் செய்கிறது என்று இயல்பாக நடுங்கிக் காட்டினான் அவன். அவர்கள் அப்படித்தான் செய்வார்கள் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் அறிவியலிடம் உயிரின் ஆரம்பங்களுக்கு சரியான விளக்கம் என்பதே இல்லை. ஆனால் என்னை நம்புங்கள், ஒரு குழப்பமான பிரபஞ்சத்தில் ஒழுங்கை உருவாக்கும் ஒரு வகை கண்ணுக்கு புலனாகாத சக்தியை நீங்கள் தேடிக்கொண்டிருந்தால் கடவுள் என்பதை காட்டிலும் மிக எளிதான பதில்கள் இருக்கின்றன.
சிறு சிறு இரும்பு துணுக்குகள் சிதறிக்கிடந்த ஒரு காகித அட்டையை பிடித்திருந்தான் ஹெட்மன். பின்னர் ஒரு பெரிய காந்தத்தை எடுத்து வந்து அவன் அந்த அட்டைக்கு கீழே அதை பிடித்து கொண்டான். சட்டென்று அந்த துண்டுகள் ஒரு முறைப்பட்ட வளைவாக தாவி ஒன்றோடு ஒன்று சரியான அளவில் ஒத்திசைந்தன. இந்த துண்டுகளை ஒரு புலப்படாத சக்திதான் முறைப்படுத்தியிருக்கிறது. இதுதான் கடவுளா? இல்லை, இது மின்காந்தவியல். ஹெட்மன் இப்பொழுது ஒரு பெரிய குதிவலைக்கு பக்கத்தில் நின்றிருந்தான். அதனுடைய இறுக்கமான மேற்பரப்பில் நூற்றுக்கணக்கான பளிங்குகள் சிதறி கிடந்தன. தற்போக்காக கிடக்கும் தாறுமாறான பளிங்குகள் என்று குறிப்பிட்டான் அவன். ஆனால் நான் இப்படி செய்தால், அவன் ஒரு பவுலிங் பந்தை குதிவலையின் விளிம்பில் வைத்து அந்த எலாஸ்டிக் துணியில் உருட்டிவிட்டான். அதனுடைய எடை ஒரு ஆழமான பள்ளத்தை உருவாக்கவே சிதறிக்கிடந்த பளிங்குகள் அந்த தாழ்நிலையை நோக்கி விரைந்து அந்த பந்தை சுற்றிலும் ஒரு வட்டத்தை உருவாக்கின. இதுதான் கடவுளின் முறைப்படுத்தும் கையா என்று சற்று இடைவேளி விட்டான் ஹெட்மன். இல்லை, மற்றொரு முறையில் இது வெறும் புவியீர்ப்புதான். அவன் இப்பொழுது மிக நெருக்கத்தில் தோன்றினான். விஷயம் என்னவென்றால், பிரபஞ்சம்தான் ஒழுங்கை உருவாக்குகிறது என்பதற்கு உயிர் மட்டுமே ஒரே உதாரணம் அல்ல. உயிரற்ற மூலக்கூறுகள் கூட எப்பொழுதுமே சிக்கலான கட்டமைப்புகளாக தங்களை முறைப்படுத்திக் கொள்கின்றன. சிதறலான பிம்பங்கள் திரையில் தோன்றின. ஒரு சூறாவளி சுழல், பனித்திவாலை, சிற்றலைகளுடன் ஆற்றுப்படுக்கை, ஒரு படிகார கல், சனிக்கிரகத்தின் வளையங்கள். நீங்களே பார்ப்பது போல் சில பொழுது இந்த பிரபஞ்சமானது எல்லாவற்றையும் முறைப்படுத்துவதில்லை. இது சிதற்றல் என்பதற்கான நேரடி எதிர்நிலையாக தோன்றுவது. ஹெட்மன் பெருமூச்சு விட்டான். அப்படியென்றால் இது என்ன? பிரபஞ்சமானது சரியான ஒழுங்கில்தான் இருக்கிறதா அல்லது தாறுமாறாக இருக்கிறதா? இப்பொழுது மறுபடியும் தோன்றிய ஹெட்மன் புகழ்பெற்ற மாசாசூசெட்ஸ் தொழில்நுட்ப நிறுவனத்தின் குவிமாடத்தை நோக்கி ஒரு பாதை வழியில் நடந்து சென்றான். பெரும்பாலான இயற்பியலாளர்களின் கூற்றுப்படி இதற்கான பதில் பெருங்குழப்பம். சிதற்றல்தான் உண்மையிலேயே அரசன். இந்த பிரபஞ்சமானது இடைவிடாமல் ஒரு ஒழுங்கின்மையை நோக்கியே கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஒரு வகையில் நெருக்கடியான செய்திதான். ஹெட்மன் சற்று இடைவெளி விட்டு புன்னகையுடன் திரும்பினான். ஆனால் இன்று இதில் ஒரு எதிர்பாராத திருப்பம் இருப்பதாக நம்புகின்ற ஒரு அற்புதமான இளம் இயற்பியலாளரை நான் சந்திக்க வந்திருக்கிறேன். அந்த திடீர் திருப்பம் உயிர் எப்படி உருவானது என்பதற்கான திறவுகோலை வைத்திருக்கலாம்.
ஜெரிமி இங்கிலாந்து. ஹெட்மண்ட் அப்பொழுது விவரித்த இயற்பியலாளரின் பெயரை அடையாளம் கண்டு கொண்ட லெங்டன் திடுக்கிட்டார். இந்த 30 வயதிருக்கும் MIT professor தற்பொழுது பாஸ்டன் கல்வித்துறையில் பிரச்சனைக்குரிய ஒருவராக இருப்பவர். குவாண்டம் உயிரியல் என்ற புதிய துறையில் உலகளாவிய சர்ச்சைக்கு காரணமானவர். தற்செயலாகத்தான் ஜெரிமி இங்கிலாண்டும் ராபர்ட் லெங்டனும் ஒரே நுழைவுத் தேர்வு பள்ளியில் பிலிப்ஸ் எக்ஸாடர் அகாடமி முன்னாள் மாணவர்கள் என்பதுடன் இந்த இளம் இயற்பியலாளரை பற்றி பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் பத்திரிகையில் சிதறடிப்பு இயக்குவிக்கும் ஒருமித்த அமைப்பு என்று தலைப்பிட்ட கட்டுரையில் இருந்துதான் லெங்டன் முதலில் தெரிந்து கொண்டார். லெங்டன் அந்த கட்டுரையை மேலோட்டமாக படித்து சிறிதளவே புரிந்து கொண்டார் என்றாலும் தன்னுடைய சக முன்னாள் மாணவர் ஒரு அற்புத இயற்பியலாளர் மற்றும் ஆழ்ந்த மதப்பற்றுள்ளவர், ஒரு பழமைவாத யூதர் என இரண்டுமாக இருப்பதைக் கண்டு அவரால் கவரப்பட்டதையும் நினைவுபடுத்திக் கொண்டார். இங்கிலாந்தின் கருத்துக்கள் மீது ஹெட்மன் ஏன் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தான் என்பதை லெங்டன் புரிந்து கொள்ளத் தொடங்கினார். திரையில் தோன்றிய மற்றொருவர் நியூயார்க் பல்கலைக்கழக இயற்பியலாளர் அலெக்சாண்டர் கிராஸ்பெர்க் என்று அடையாளப்படுத்தப்பட்டார். நம்முடைய மிகப்பெரிய நம்பிக்கை என்னவென்றால் என்றார் கிராஸ்பெர்க், உயிரின் தோற்றம் மற்றும் பரிணாமத்தை இயக்குவிக்கின்ற உள்ளுறையும் இயற்பியல் அடிப்படையை ஜெரிமி இங்கிலாந்து அடையாளம் கண்டிருக்கிறார் என்பதுதான். அதை கேட்டவுடன் லெங்டன் சற்று நிமிர்ந்து உட்கார்ந்தார். ஆம்ராவும் அப்படியே செய்தார். மற்றொரு முகமும் தோன்றியது. இங்கிலாந்து தன்னுடைய கோட்பாடு உண்மை என்று நிரூபித்துவிட்டால் என்றார் புவிட்சர் விருது பெற்ற வரலாற்றாசிரியர் எட்வர்ட் ஜே லார்சன். அவருடைய பெயர் நிரந்தரமாக நினைவு கூறப்படும் ஒன்றாக இருக்கும். அவர் இரண்டாம் டார்வினாக விளங்குவார். ஐயோ, ஜெரிமி இங்கிலாந்து அலைகளை தோற்றுவிப்பார் என லெங்டனுக்கு தெரியும். ஆனால் இது சுனாமி போன்று தெரிந்தது. கார்னெல்லை சேர்ந்த இயற்பியலாளர் கார்ல் பிராங்க்ஸ் குறிப்பிடுகையில், ஏறத்தாழ ஒவ்வொரு 30 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை இத்தகைய மிகப்பெரிய முன்னோக்கிய அடியை நாம் எதிர்கொள்ளதான் செய்கிறோம். இதுவும் அதில் ஒன்றாக இருக்கலாம். துரித கதியில் அடுத்தடுத்த தலைப்புகள் திரையில் தொடராக தோன்றின. கடவுளை மறுக்கின்ற அறிவியலாளரை சந்தியுங்கள். நசுக்கும் படைப்புவாதம்.
நன்றி கடவுளே, எங்களுக்கு இனியும் உங்களுடைய உதவி தேவையில்லை. தொடர்ந்து வந்த தலைப்புகளின் பட்டியலோடு முதன்மை அறிவியல் பத்திரிகைகளின் துணுக்குகளும் சேர்ந்து கொண்டு எல்லாமுமாக ஒரே செய்தியை பிரகடனப்படுத்துவதைப் போல் காணப்பட்டன. தன்னுடைய புதிய கோட்பாட்டை ஜெர்மி இன்லாண்ட் நிரூபித்துவிட்டால் அதன் தாக்கங்கள் இந்த பூமியையே உலுக்கும். அறிவியலை மட்டுமல்லாது மதத்தையும் சேர்த்துதான். சுவற்றில் தோன்றிய கடைசி தலைப்பை பார்த்தார் லெங்டன். அது சலோன் என்ற ஆன்லைன் பத்திரிகையில் 2015 ஜனவரி 3 அன்று வெளிவந்தது. விளிம்பில் தொங்கும் கடவுள், படைப்பியல்வாதிகளையும் கிறிஸ்துவ வலதுசாரிகளையும் அச்சுறுத்தும் அற்புதமான புதிய அறிவியல். ஒரு இளம் MIT professor டார்வினின் பணியை நிறைவு செய்து கொண்டிருக்கிறார். அது இந்த உலகம் இறைவனால் படைக்கப்பட்டதுதான் எனப்படுபவனடையற்ற எல்லாம் இல்லை என்று அச்சுறுத்தலுக்கு ஆளாக்குகிறது. அந்த திரை புதுப்பித்து கொண்டபோது மறுபடியும் தோன்றிய ஹெட்மன் ஒரு பல்கலைக்கழகத்தின் அறிவியல் வளாகத்தின் நடைவழியில் உள்நோக்கத்துடன் விரைந்து கொண்டிருந்தான். படைப்பியல்வாதிகளை மிகுந்த அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கியிருக்கும் மிகப்பெரிய முன்னோக்கிய அடி என்பதுதான் என்ன? என்லாண்ட் லேப் அட் மிட் பிசிக்ஸ் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும் கதவுக்கு வெளியே சற்று நேரம் நின்றபோது ஹெட்மன் ஒளிச்சுடரானான். உள்ளே சென்று அவரிடமே கேட்போம். அத்தியாயம் 92 முடிந்தது. Origin by.